Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய மகிமையான நாட்களிலே அவரை ஆராதிக்கிற பரிசுத்தமான ஓய்வு நாளிலே கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். அல்லேலூயா. இந்த கிருபைக்காக நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். குடும்பமாக, சபையாக, ரட்சிக்கப்பட்ட ஜனமாக, ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் கூடி வருவது மகா பெரிய கிருபை. அல்லேலூயா. காரணம், கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த கிருபை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா சொல்லலாமா? எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே அநேகர் அந்த கிருபையை இழந்திருக்கிறார்கள், கிருபை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். காரணம் என்ன? அநேக பாவங்கள், அநேக பின்மாற்றங்கள், கீழ்ப்படியாத கடினத்தன்மைகள், இப்படி பல விதத்தில். ஆனால் கர்த்தர் நம்மேல் கிருபை வைத்து நம்மை ரட்சித்து மற்றவர்களையும் நாம் ஆண்டவருக்குள்ளாக அந்த கிருபைக்குள்ளாக கொண்டு வர அழைக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தரை ஆராதிப்பது, அந்த கிருபையின்படி கர்த்தரை ஸ்தோத்திரிப்பதற்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை தைரியப்படுத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தாறாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. பார்வோனை குறித்து இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து கொண்டிருந்தார். காரணம், சேனை பெரியது, அவனுக்கு இருந்த அத்தனையும் பெரியது. அவன் பெரிய ராஜாங்கத்திலே அவன் ஆளுகை செய்கிறவனாய் ஜனங்களை அடிமைப்படுத்தி இருந்தான். இன்றைக்கு கூட நிறைய காரியங்கள் இன்றைக்கு ஜனங்களை அடிமைப்படுத்தி, குடும்பங்களை அடிமைப்படுத்தி, கர்த்தருக்காக எழும்ப முடியாமல், விடுவிக்கப்பட முடியாமல் எல்லா பலவிதமான அடிமைத்தனத்திலே காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவனை அவன் சேனையும் செங்கடலிலே அவர் கவிழ்த்து போட்டார். ஆகவே ஜனங்கள் கர்த்தரை துதித்தார்கள், ஆராதித்தார்கள். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில கூட இன்றைக்கு கர்த்தர் எல்லா பார்வோனுடைய கிரியைகளும் உங்கள் குடும்பத்திலே உங்கள் பிள்ளைகள் மனந்திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல், உங்கள் வாலிப பிள்ளைகள் மனந்திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல், கணவன் மனைவி குடும்பத்தார் இன்னும் மனந்திரும்பாமல் ரட்சிக்கப்படாமல், நிறைய காரியங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வராமல் இருக்கிற, அதை கட்டி வச்சிருக்கிற சாத்தானுடைய சேனைகளை கர்த்தர் கவிழ்த்து போடுவார். அல்லேலூயா. காரணம் அந்த கிருபை, அந்த கிருபை வேதம் தெளிவாய் சொல்லுகிற யோவான் ஒன்று பதினேழிலே கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வந்தது. இப்பொழுது நாம் அந்த கிருபையை நினைத்து துதிக்கும் பொழுது காலைதோறும் அது புதிதாய் வருகிறது. கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் அந்த கிருபையை கேளுங்க. உங்கள் குடும்பத்தை அந்த கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவரை நம்பி ஆராதிப்போமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபைக்காக நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் நடத்தி வந்த கிருபை, இம்மட்டும் ஆண்டவரே நீர் எங்கள் மேல் வைத்த கிருபை பெரியது. இந்த காலை வேளையில ஆண்டவரே பார்வோனுடைய ஆளுகையில, பார்வோனுடைய கட்டுப்பாட்டில ஆண்டவரே திகிலாக, பயமாக, வேதனையாக, வியாதியாக, பலவீனமாய், போராட்டமாக இருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலிருந்தும் கர்த்தாவே இந்த பார்வோனுடைய சேனையாகிய சாத்தானுடைய கிரியைகளை அழித்து போடுங்க, கவிழ்த்து போடுங்கன்னு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய கிருபையினாலே சந்திக்கப்பட்டு, ரட்சிக்கப்பட்டு, விடுவிக்கப்பட்டு, சுகமாக்கப்பட்டு, ஆசீர்வதிக்கப்பட்டு ஜெபிக்கிறேன். உம்மை என்றைக்கும் உம்முடைய கிருபையை துதிக்கச் செய்வீராக. நீர் நல்லவர், உமது கிருபை என்றும் உள்ளது என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில நல்லவராய் வெளிப்பட்டு ஆசீர்வதிக்கும்படி ஒவ்வொருவரை நீர் தாமே சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து உம்மை தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பமும் உம்மை ஆராதிக்கிற துதிக்கிற குடும்பமாய் மாற்றும். இப்பொழுது அந்த பின்மாற்றத்தின் கட்டுகள் முறிந்து விழுகட்டும். கர்த்தர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. நாம் என்றும் கர்த்தரை துதிப்போம். ஆமென்.